ஈரோடு அருகே கொலை செய்யப்பட்ட இருவரின் உடல்களை பெறுவதற்கு உறவினர்கள் சம்மதம் தெரிவித்திருக்கிறார்கள். இரட்டை கொலை சம்பவத்தில் அவர்களுடைய உடல்களை பெறுவதற்கு உறவினர்கள் மறுப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் தற்போது சம்மதம் தெரிவித்திருக்கிறார்கள். இது குறித்த கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் பாபுவிடம் கேட்கலாம். பாபு, உறவினர்கள் தற்போது எந்த அடிப்படையில் சம்மதம் தெரிவித்திருக்கிறார்கள்? இதற்கு அடுத்தடுத்த நடைமுறைகள் என்னவாக இருக்கும்?
வணக்கம். அதாவது ஈரோடு மாவட்டம் சிவகிரி அருகே உள்ள மேற்கு கரையானில் வந்து வயதான விவசாய தம்பதியான ராமசாமி கவுண்டர், பாக்கியம் ஆகிய இருவரையும் கொலை செய்துவிட்டு அவர்கள் பாக்கியம் அணிந்திருந்த 10.75 பவுன் நகைகளை கொள்ளையடித்து சென்றிருந்தனர். இது தொடர்பாக வந்து ஈரோடு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுஜாதா, கோவை மண்டல சரக ஐஜி செந்தில்குமார் ஆகியோர் விசாரணை நடத்தி வருகின்றனர். இருவரின் உடல்களையும் மீட்ட காவல்துறையினர் வந்து பிரேத பரிசோதனைக்காக பெருந்துறை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு பிரேத பரிசோதனை முடிந்த நிலையில் உயிரிழந்த வயதான தம்பதிகளின் உறவினர்கள் வந்து உடலை வாங்க மறுத்தனர். அதாவது கோவை மண்டல சரக ஐஜியான செந்தில்குமாரின் சொந்த ஊருக்கு அருகிலேயே இந்த கொலை நடந்திருப்பதாகவும் காவல்துறை எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்க மறுப்பதாகவும் கூறி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட உறவினர்களிடம் வந்து ஈரோடு மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் விவேகானந்தன் மற்றும் பெருந்துறை டிஎஸ்பி கோபாலகிருஷ்ணன் பேச்சுவார்த்தை நடத்தினர். பேச்சுவார்த்தையில் உயிரிழந்தவர்களின் உறவினர்களின் கோரிக்கையான 30 நாட்களில் குற்றவாளியை கண்டுபிடிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். இந்த கோரிக்கையை ஏற்பதாக கூறிய காவல்துறையினர் இதனையடுத்து தற்போது உயிரிழந்தவர்களின் உடலை வாங்க சம்மதம் தெரிவித்துள்ளனர். மேலும் உயிரிழந்த உறவினர்கள் வந்து ஏற்கனவே கொலை செய்யப்பட்டு 2 நாட்கள் ஆனதால் தற்போது துர்நாற்றம் வீசி வருவதால் சொந்த ஊருக்கு கொண்டு செல்லாமல் பெருந்துறையில் உள்ள மின் மயானத்திலேயே உடலை அடக்கம் செய்வதற்கான பணிகளை அவர்களது உறவினர்கள் செய்து வருகின்றனர்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி பாபு. ஈரோடு மாவட்டம் சிவகிரி அருகே வயதான தம்பதி படுகொலை செய்யப்பட்டதற்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், காவல்துறை மானிய கோரிக்கையின் போது சட்டம் ஒழுங்கு சிறப்பாக உள்ளது என முதலமைச்சர் பேசியதை சுட்டிக்காட்டி எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். திமுக ஆட்சிக்கு வந்தது முதல் ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் நடந்த கொலை சம்பவங்களை பட்டியலிட்டுள்ள அவர், இதனை தனிப்பட்ட விஷயங்கள் என்று கடந்துவிட முடியுமா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். இதேபோன்று இந்த கொலை கண்டனம் தெரிவித்துள்ள பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், தமிழ்நாட்டில் அண்மை காலமாகவே பணம் மற்றும் நகைக்காக வயது முதிர்ந்த இணையர்கள் படுகொலை செய்யப்படுவது அதிகரித்து வருவதாக குற்றம் சாட்டியுள்ளார்.